உண்மையானே. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், தானியேல் பத்து பத்தொம்போது எடுத்து பாருங்கள். தானியேல் பத்து பத்தொம்போது. ம் பிரியமான புருஷனே.
பிரியமான புருஷனே, பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள் என்றேன் என்றான்.
ஆ ம் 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 ஆ
இப்படி அவன் என்னுடனே பேசுகையில் நான் திடன்கொண்டு.
ம் போதும். ம் சரி, திடன் கொள்ள, அதுக்கப்புறம் திடன் கொள்ள. அப்போ தாவி தானியேலுக்கு மூணு த மூணு தரிசனம் கிடைச்சிருக்கு. எத்தனை தரிசனம்? மூணு. இது மூன்றாவது தரிசனம் வரும்போது இந்த பெர்சிய ராஜாவை பற்றி பயங்கரமாக சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே இவனுக்கு பயம் தாங்க முடியல, காய்ச்சல் மாதிரி வந்து பலவீனம் வந்துட்டு. இதான் ஒரு இதான் அந்த நேரம், இந்த பைபிளில் அந்த வசனம் வரக்கூடிய இடம் இதுதான். அப்போ அப்படி இருக்கும் பொழுது இவனுக்கு பயத்தில் க கால்லாம் அப்படியே தள்ளாடிட்டான். என்ன செய்து தள்ளாடிட்டான், ரொம்ப துக்கம் வந்துட்டான். அப்படி இருக்கும்போது இவனுக்கு காய்ச்சல் சோம்பு இல்லாமல் என்ன செய்து வந்துட்டு. ஏன்னா பெர்சிய ராஜாவை பற்றி சொன்னது இவனுக்கு அவ்வளோ துக்கமாக நினைச்சிட்டா இருந்துச்சான். அப்போ தான் அந்த தூதன் வந்து இவனை சொல்கிறான், தேற்றுகிறான், பிரியமான புருஷனே பயப்படாதே, உனக்கு என்னது என்ன செய்கிறான், சமாதானம் உண்டாவதாக, திடன்கொள் திடன்கொள்னு சொல்லி என்ன செய்கிறான் சொல்கிறான். பாருங்கள், யாருக்காக? இவனுக்காக வரல, பெர்சியா ராஜாவுக்கு சொன்னதை பார்த்துட்டு இவனுக்கு என்ன சோம்பு இல்லாமல் என்ன செய்யிட்டான் வந்துட்டான். இன்றைக்கி மற்றவங்களுக்கு உலகத்தில் எந்த கோடான கோடி ஜனங்கள் பிரச்சனைகள் மத்தியில் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கு துன்பம் வந்தாச்சுன்னா நம்மளுக்கு துன்பம் வரும்னு நினைக்கிறோமா? நம்ம மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் நமக்கு அந்த கஷ்டம் மாதிரி நினைக்கிறோமா? ஒரு சிலருக்கு அப்படி இருக்கும், எல்லாருக்கும் அப்படி இருக்காது. அது தானே இருக்கு நமக்கு என்ன அப்படி நினைக்கவே கூடாது, நினைக்கவே கூடாது. நமக்கு இப்போ நம்மளை அந்த பாவிகளாலே நம்ம மீட்கத்தக்கதாக தான் கர்த்தர் என்ன செய்தார், சிலுவையில் நமக்காக தொங்கினார். அப்போது கிறிஸ்தவர்களாகிய நாம் மற்றவங்களுக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது கட்டாயம் அதை தீர்க்கத்தக்கதாக நம்ம உதவி செய்யக்கூடியவர்களாக என்ன செய்யணும், இருக்கணும். எப்படி தானியேல் பெர்சியா ராஜாவுக்காக பாரத்தோடு ஜெபம் பண்ணானோ அதுபோல் மற்றவர்களுக்கு ஜெபம் பண்ணத்தக்கதாக நம்ம இருக்கணும். அதில் எந்த விதமான பயம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் நம்மளை திடப்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார், திடப்படுத்துகிற கர்த்தராக இருக்கிறார். நான் ஒரு ஒரு இடத்துல இந்த பக்கத்தில் கோணாப்பட்டின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் அங்கே போனேன். சோமில்லாதவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆனால் அந்த சோமில்லாதவங்கள நம்ம பார்க்க போனால் அவங்க ப படுக்கையில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய துணிகள்லாம் அசிங்கமாக இருந்துச்சுன்னா நம்ம யாராவது நின்று தொ துடைப்போமா? கூட நின்று துடைக்க மாட்டோம். ஆனால் அந்த ஊரில் அப்படி செய்கிறாங்க. அந்த ஊரில் பார்க்க போன சமயத்தில் அப்படி இருந்துச்சுன்னா எல்லோரும் சேர்ந்து அதை நல்லா துடைச்சி எடுத்து இது பண்ணி துணி துவைச்சி என்ன செய்கிறாங்க கொடுக்குறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இவ்வளோத்துக்கும் வேறு மதத்தை சேர்ந்தவங்க தான் அவ்வளோ தூரம் என்ன செய்கிறாங்க, பாரப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. எல்லாம் சொல்வோம், நாங்கள் ஜெபம் பண்ணுறோம் பண்ணுவோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுவோம். ஆனால் அவங்களுக்கான உடல் உபாதைகளில் வந்துச்சுன்னா அதை நமக்கு சந்திக்கவே முடியாது. அதில் நமக்கு உதவி செய்யவே முடியாது. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. எப்படி தானியேல் வந்து பெர்சியா ராஜாவை பற்றி சொன்னதுக்குள்ள அவனுக்கு அவ்வளோ அந்த உடல் பலவீனம் வரக்கூடிய அளவுக்கு அவன் என்ன செய்யிருக்கான், சிந்திச்சிருக்கான். இந்த அந்த ராஜா தானே போட்டோம், நம்ம இஸ்ரேல் ராஜா கிடையாது அப்படின்னு சொல்லி நினைக்கல. அதுபோல் ஆண்டோடைய பிள்ளைகள் மற்றவருடைய துன்பத்தை நம்முடைய துன்பமாக நினைத்து செயல்படணும். பாருங்கள், அநேக நமக்கு பிரச்சனைகள் வரும்போது யாராவது நமக்கு உதவி செய்ய மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்யும் பிரச்சனை வரும்போது நாம் உதவி செய்கிறோமானா நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப குறை. இதெல்லாம் நம்ம ஊரில் யாருக்காச்சும் இல்லைன்னா உடனே போய் போய் பார்க்குறது வாங்குறது எல்லாம் நடக்கும். இப்போ அப்படி இருக்குது, அப்படி கிடையாது. அவரவருக்கு வந்தது அவரவருக்கு தான். அப்படி தானே என்ன செய்யுது இருக்குது. முந்தியெல்லாம் இந்த யாராவது இறந்துட்டாங்கன்னா குளிப்பாட்டுறதுக்கெல்லாம் அப்படி ஒரு குரூப் அப்படியே என்ன செய்வாங்க, போவாங்க, பாட்டு படிக்கிறதுக்கு போவாங்க. இப்போது அப்படி அப்படி காரியங்கள் செய்கிறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது. முந்தி ஒரு ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க, அப்படி தான் நின்று குளிப்பாட்டுறது வாங்குறது ப அப்படின்னு சொல்லி. எங்கள் ஒரு இடத்துல பய செத்த ஆட்களை கண்டா பயப்படுறது. ஒரு ஒரு வீட்டில் பக்கத்தில் ஒரு பெரியவர் இறந்துட்டாங்க. ஆண் ஆண் பிள்ளையால் தான் ஆம்பளையால் தான் இறந்துட்டார். அவங்கள குளிப்பாட்டணும். அப்போது ஆம்பளை ஆட்கிட்ட தான் போய் சொல்கிறேன், கொஞ்சம் வந்து குளிப்பாட்டுங்க, அப்போது இவர் தானே நம்ம இவர் தானே வந்து குளிப்பாட்டுவார் அப்படின்னு சொல்லி அந்த ஆள் கூப்பிட்டு போகார், ஒருத்தருமே போக மாட்டாங்க அங்கே. அப்போ கேட்குறேன், எதுக்கு போக மாட்டேங்கிங்க, பொம்பளை ஆட்கள்னால் பொம்பளை ஆட்கள் குளிப்பாங்க, ஆம்பளை ஆள்லாம் கொஞ்சம் வாங்க அப்படின்னு சொல்லி அதில் நின்று ஆட்களெல்லாம் கூப்பிட்றேன். இடம்லாம் சொல்ல மாட்டேன். சொல்ல உடனே சொல்கிறாங்க பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க, பயமாக இருக்குமா. அப்புறம் சொன்னேன், நம்ம செத்தா யார் குளிப்பாட்டுவா அப்படின்னு சொல்லி என்ன செய்தேன் கேட்டேன். நல்லா நல்லா கேட்கா கேள்வி. அப்படி தான் அப்படி நினைக்கணும், அப்படி தானே, மற்றவங்களும் செய்தாலும் உங்களுக்கு யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லு. பாருங்கள், செத்தாளை கண்டு பயம். ஆண்டவருக்கு ஆண்டோடைய பிள்ளைகள் செத்தாட்களுக்கு பயப்படுமா? பயப்படுமா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அப்படி தானே? எல்லோரும் ஒரு நாள் அப்படி ஒரு நிலைமை தான், அப்படி தானே? ஆகையினால பயப்பட வேண்டிய விஷயத்துக்கு பயப்படணும். இந்த பே இதுக்கெல்லாம் பயப்படவே கூடாது, அப்படிதானே? அவங்க அந்த மற்ற மதத்தில் உள்ளவங்க அது இதுன்னு பயந்தாலும் கூட அது என்ன சொல்லுவாங்கன்னா, அது வந்து சாமின்னு சொல்லுவாங்க. செத்தா செத்தாள் யார் சாமி ஆயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்க அதை குறித்து ஒன்றும் யோசிக்கிறதே கிடையாது. நம்ம கிறிஸ்தவங்க இன்றைக்கி, ஆனால் கிறிஸ்தவ பிள்ளைங்க பரவாயில்லன்னு பார்க்கணும். அங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் அப்படி கிட்டெல்லாம் விட மாட்டாங்க. நம்ம பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள் கொயர் பிள்ளைகள்லாம் பாருங்கள், கொயர் போடுறதுனால அதுகளுக்கு பயமே என்ன செய்யாது, இருக்காது. சரி, ஆகையினால நம்ம என்ன செய்யணும், மற்றவர்களுக்காக உதவி செய்கிறதுல மற்றவர்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை எந்த விதமான பயமே இருக்காது. திடனோடு என்ன செய்யணும், செயல்படணும்.